வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடந்த தாக்குதலின் பின் India வுக்கும் Pakistan உக்கும் இடையிலான எல்லை கட்டுப்பாட்டு கோடு எல்ஓசியில் பதற்றம் கடுமையாக அதிகரித்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக நேற்றிரவு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளன. இதுபோன்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக இரண்டாவது இரவில் நடந்துள்ளன. நேற்றிரவு எல்லைக்கோட்டுக்கு அப்பாலுள்ள பல நிலைகளில் இருந்து Pakistan ராணுவம் தூண்டுதலற்ற சிறிய ஆயுதங்களை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடுகளை நடத்தியது. இந்திய ராணுவ வட்டாரங்கள் தங்கள் துருப்புக்கள் சிறிய ஆயுதங்களால் திறம்பட பதிலடி கொடுத்ததாகவும் இந்த பரிமாற்றங்களின் போது இரு தரப்பிலும் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் உறுதிப்படுத்தினர். Pakistan ஐ தளமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பாவுடன் தொடர்புடைய குழுவான டி ஆர் எஃப் நடத்தியதாக கூறப்படும் பஹல்காம் தாக்குதலால் தூண்டப்பட்டு பெரிய அளவிலான ராஜதந்திர மற்றும் ராணுவ நிலைப்பாட்டின் மத்தியில் எல்லைப் பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட விரோதங்கள் வந்துள்ளன. எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை Pakistan ஆதரிப்பதாக India குற்றம் சாட்டியது. Pakistan மறுத்துள்ளது. அதற்கு பதிலாக India மீது குற்றம் சாட்டுகிறது. எல்லை பகுதியில் துப்பாக்கி சூடு நடத்துவது போன்று Pakistan இன் சமீபகால போர் நிறுத்த மீறல்கள் இந்திய விழிப்புணர்வை சோதிக்கும் முயற்சியாக இருக்கலாம் என்று ராணுவ ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். குறிப்பாக பஹல்காம் படுகொலைக்கு காரணமானவர்களை தொடரவும் தண்டிக்கவும் India உறுதியளித்துள்ளது. இரு இராணுவத்தினரும் அதிக விழிப்புடன் இருப்பதோடு பாதுகாப்பு அதிகாரிகள் கட்டுப்பாட்டு கோட்டில் உள்ள முன்னேற்றங்களை உன்னிப்பாக கண்காணித்து வந்த போதிலும் நிலைமை நிலையற்றதாகவே உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் மீண்டும் உறுதி செய்யப்பட்டதற்கு பின்னர் ஏற்பட்ட முதல் குறிப்பிடத்தக்க இராணுவ மோதலை இந்த பகைமையின் எழுச்சி குறிக்கிறது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்திய மற்றும் Pakistan இராணுவங்களின் கூட்டு அறிக்கை பிப்ரவரி இருபத்தி நான்கு இருபத்தைந்து நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் கட்டுப்பாட்டு கோடு மற்றும் பிற அனைத்து பிரிவுகளிலும் போர் நிறுத்தத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக அறிவித்தது. இரண்டாயிரத்தி மூன்று போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் புதுப்பித்தல் இங்குள்ள பாதுகாப்பு அமைப்பினரிடையே பின் சேனல் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து உருவாகியது. India வும் Pakistan உம் இரண்டாயிரத்தி மூன்றில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தாலும் ஆரம்ப சில ஆண்டுகளுக்கு பிறகு அது ஒருபோதும் செயல்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒப்பந்தம் இருந்த போதிலும் ஊடுருவல் தொடர்ந்தது மற்றும் சில சந்தர்ப்பங்களில் Pakistan ராணுவம் மறைமுக துப்பாக்கி சூடு நடத்தியது. ஆனால் ஒப்பந்தம் அப்படியே இருந்தது. இப்போது எல்லைக்கோடு முழுவதும் அதை மீறுவது Pakistan என்பதால் இந்த ஒப்பந்தம் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இந்திய துருப்புக்கள் அதற்கு திறம்பட பதிலடி கொடுத்து வருவதாகவும் Pakistan பயன்படுத்தும் ஆயுதங்களின் திறனுள்ள ஆயுதங்களை மட்டுமே பயன்படுத்துவதாகவும் பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. Pakistan ராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெனரல் கமர் ஜாவேத் பஜ்வாவின் காலத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் முறியடிக்கப்பட்டது என்றும் தற்போதைய ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் ஆரம்பத்திலிருந்தே India வுக்கு எதிராக மிகவும் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளதாகவும் ஆதாரங்கள் விளக்குகின்றன.
ஜெனரல் முனீர் பதவியேற்ற போது போர் நிறுத்தம் அவரது பதவி காலத்தின் கீழ் காலத்தின் சோதனையாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிந்தோம். இப்போது அது நிரூபிக்கப்பட்டதாக மற்றும் ஒரு வட்டாரம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் போர் நிறுத்த ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று போர் நிறுத்த மீறல் சம்பவங்கள் எல்லை கட்டுப்பாடு கோடு வழியாக பதிவாகியுள்ளன. இதன் விளைவாக நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர் என்று இந்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தது. சமீபகால ஆண்டுகளில் India Pakistan உறவுகளை நிர்வகித்து வரும் பலவீனமான கட்டமைப்பின் ஆபத்தான முறிவை குறைக்கிறது. India வுக்கு வெளியே வெவ்வேறு நாடுகளிலும் காஷ்மீர் தாக்குதல் ஆர்ப்பாட்டங்களை தூண்டியுள்ளது. பிரிட்டனில் உள்ள Pakistan இன் தூதரக ராணுவ அதிகாரி இந்திய சமூக எதிர்ப்பாளர்களிடம் அருவருப்பான தொண்டையை அறுப்பது போல சைகை செய்த சம்பவம் பிரிட்டனில் பலத்த எதிர்ப்பை ஏற்படுத்தியது. பிரிட்டனில் உள்ள Pakistan இன் தூதரக ராணுவ அதிகாரி கேர்னல் தைமூர் ரஹாத் இந்திய சமூக ஆர்ப்பாட்டக்காரர்களை அச்சுறுத்தும் விதத்தில் தொண்டையை அறுத்து மிரட்டுவது கேமராவில் சிக்கியதை அடுத்து லண்டனில் பெரும் ராஜதந்திர சர்ச்சை வெடித்தது. லண்டனில் உள்ள Pakistan தூதரகத்திற்கு வெளியே நடந்த அமைதியான ஆர்ப்பாட்டத்தின் போது பிரிட்டிஷ் இந்துக்கள் மற்றும் இந்தோ யூத சமூக உறுப்பினர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் ஜம்மு மற்றும் காஷ்மீரின் பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலை கண்டித்து ஒரு அமைதியான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கேர்னல் ரஹத் இந்திய விமானப்படை குரூப் கேப்டன் அபிநந்தன் வர்த்தமான் இடம்பெற்ற வாசக அட்டையை கையில் வைத்திருப்பதையும் போராட்டக்காரர்களை தொண்டையை அறுத்து பகிரங்கமாக சைகை செய்வதையும் காட்டும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவலாக பரப்பப்பட்டன. இந்த செயலை பார்வையாளர்கள் மற்றும் இணையவாசிகள் அருவருப்பானதாகவும் Pakistan இன் இராணுவ மற்றும் ராஜதந்திர பிரமுகர்களின் நாகரீக குறைபாட்டை அப்பட்டமாக நினைவூட்டுவதாகவும் விவரிக்கின்றனர். இந்த சைகையை கடுமையான விமர்சனத்தை ஈர்த்துள்ளது. பலர் இது வன்முறை என்றும் ஒரு ராஜதந்திரிக்கு முற்றிலும் பொருத்தமற்ற நடவடிக்கை என்றும் ராஜதந்திர பாத்திரங்களில் இராணுவ அதிகாரிகளின் நடத்தை குறித்து கடுமையான கேள்விகளையும் எழுப்பியுள்ளனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் அப்பாவி உயிர்களின் இழப்பு குறித்து ஆழ்ந்த வருத்தத்தை வெளிப்படுத்தினர் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் இந்திய கொடிகள், பதாதைகள் மற்றும் பதாதைகளை ஏந்தி தீவிரவாதத்திற்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினார்கள் மற்றும் இதுபோன்ற தாக்குதல்களுக்கு காரணமான தீவிரவாத இயக்கங்களுக்கு ஆதரவளித்து அடைக்கலம் கொடுப்பதாக Pakistan ஐ விமர்சித்தனர். ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற போது உரத்த ஒலியுடன் மகிழ்ச்சி கொண்டாட்ட இசையை Pakistan தூதரகம் ஒலிக்கவிட்டது. உரத்த கொண்டாட்ட இசையை ஒலிக்கவிட்ட Pakistan தூதரகத்தை எதிர்ப்பாளர்கள் கண்டனம் செய்தனர். அதை அவர்கள் உணர்ச்சியற்ற மற்றும் ஆத்திரமூட்டும் விதத்தில் விவரித்தனர். இதைத் தொடர்ந்து இங்கிலாந்தில் உள்ள இந்திய சமூகம் பிரிட்டிஷ் அரசாங்கம் Pakistan தூதரை அதிகாரப்பூர்வ விளக்கத்திற்கு வரவழைக்க வேண்டும் என்றும் Pakistan இல் இருந்து கொலைகளை பகிரங்கமாக கண்டிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தனர். குற்றவாளிகள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்களை நீதிக்கு முன் கொண்டுவர தூதரக அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தனர். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஏற்கனவே பதற்றமாக இருந்த India Pakistan உறவில் இந்த சம்பவம் மேலும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. கேர்னல் ரஹாட்டின் சைகையானது இந்திய புலம்பெயர்ந்தோருக்குள் சீற்றத்திற்கு ஒரு முக்கிய புள்ளியாக மாறியுள்ளது. நூற்றுக்கணக்கான இந்து நேபாளி எதிர்ப்பாளர்கள் நேற்று சனிக்கிழமை காத்மாண்டுவில் உள்ள Pakistan தூதரகம் அருகே கூடி ஜம்மு மற்றும் காஷ்மீரின் பகல்காமில் சமீபத்தில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் இருபத்தைந்து இந்திய பொதுமக்கள் மற்றும் ஒரு நேபாள நாட்டவர் சந்தீப் நியூபன் ஆகியோரின் மரணம் குறித்து தங்கள் சீற்றத்தை வெளிப்படுத்தினர். இந்து கட்சியான ராஷ்டிரிய பிராஜதந்திர கட்சி உட்பட பல்வேறு அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்திய ஆர்ப்பாட்டக்காரர்கள் தீவிரவாத இயக்கத்தினருக்கு Pakistan புகலிடம் அளித்து இந்துக்களை குறிவைத்து தாக்குதலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினர். Pakistan ராணுவ தளபதியின் புகைப்படத்தை எரித்த போராட்டக்காரர்கள் Pakistan கொடியை கிழித்து தங்கள் கோபத்தையும் விரக்தியையும் வெளிப்படுத்தியதால் உணர்ச்சிகள் அதிகமாக இருந்தன. Pakistan தூதரகம் நேபாளத்தை விட்டு வெளியேறு, இந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற போன்ற முழக்கங்கள் மக்களிடையே ஆழ்ந்த மனக்குறையை பிரதிபலிக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் தீவிரவாதத்திற்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க நேபாள அரசை வலியுறுத்தியும் வலுவான உணர்வுபூர்வமான துணியில் இந்த போராட்டம் நடந்தது. பகல்காம் தாக்குதலில் இந்துக்கள் வேண்டுமென்றே குறிவைக்கப்பட்டதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறினார்கள். தாக்குதல் நடத்தியவர்கள் நெருங்கிய தூரத்தில் துப்பாக்கி சூடு நடத்துவதற்கு முன்பு பாதிக்கப்பட்டவர்களிடம் அவர்களது மதத்தை கேட்டதாக கூறப்படுகிறது. நேபாளத்தில் மட்டுமல்ல, மெல்பர்ன் மற்றும் லண்டன் போன்ற நகரங்களிலும் பரவலான கண்டனங்களையும் ஒற்றுமை போராட்டங்களையும் தூண்டியுள்ளது. அங்கு இந்திய புலம்பெயர்ந்தோர் Pakistan இன் ஆதரவு தீவிரவாதத்தை கண்டித்து பொறுப்பு கூறலை கோரினர். காத்மண்டுவில் புதிதாக இடமாற்றம் செய்யப்பட்ட Pakistan தூதரகத்தை சுற்றி பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. போலீஸ் அணுகல் சாலைகளை தடை செய்து மேலும் பதட்டம் அதிகரிப்பதை தடுக்க கூடுதல் படைகளை நிறுத்தியது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பலத்த போலீஸ் பிரசன்னத்தையும் மீறி சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்தனர்.